தலைப்பு: நிலை, செயல், பயன். உங்கள் திசை. நிலையிலிருந்து செயல், செயலிலிருந்து கிடைத்தல். எப்போதுமே மனித வாழ்க்கை இந்த விதத்தில்தான் இருந்திருக்க வேண்டும். அதாவது நாம் நிறைவடையும் பொருட்டு செயல் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் நாம் ஆக்கப்படவே இல்லை. நிறைவடைதல் என்பது ஒரு உள்தன்மை என்றுதான் பார்க்கப்பட்டது. அது வெளிமுகமாக தேடி கிடைக்கப் பெறாது. நாம் நமக்குள் நிறைவடைந்து அந்த நிலையின் வெளிப்பாடாகத்தான் நம் செயலை செய்கிறோம். அந்த நிறைவை அடைவதற்காக செயல் செய்யவில்லை. நம் உள்நிலையின் முழுமையை கொண்டாடத்தான் நாம் செயல் செய்கிறோம். அதை தேடி செயல் செய்யவில்லை. ஆனால் பெரும்பாலானவர்கள் வாழ்க்கை இயல்பாக நகரும் இந்த திசைக்கு எதிர் திசையில்தான் நகர்கிறார்கள். ஒரு நிலையில் இருக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் செயல் செய்கிறார்கள். தங்களை முழுமையற்றவர்களாக உணர்வதால் செயல் செய்கிறார்கள். அந்த செயலை தூண்டுவது என்ன? அவர்களுக்கு ஏதோ ஒன்று கிடைக்க வேண்டும் அல்லது ஏதோ விதத்தில் தங்கள் அடையாளத்தை அதிகரித்து கொள்ள வேண்டும் என்ற ஆசைதான் தூண்டுகிறது. வேட்டையாடி சேகரிக்கும் ஆதிகாலத்து தூண்டுதல் தானே இது. இன்னும் மனிதர்களுக்குள் நீடித்து இருக்கிறது பாருங்களேன். சேகரிக்க வேண்டும் என்பதற்காக செயல் செய்ய வேண்டும் என்ற தேவை இது. உடல் ரீதியான, மன ரீதியான அல்லது உணர்வு ரீதியான நிறைவை அடைவதற்கான செயல். தங்களை அதிகமாக்கிக் கொள்ள வேண்டும், தாம் இப்போது இருப்பதை விட இன்னும் அதிகமாக வேண்டும் என்ற ஆசையின் தூண்டுதலால் நிகழும் செயல் இது. தங்களுக்கு ஏதோ ஒன்று கிடைக்க வேண்டும் என்பதற்காக செயல் செய்கிறார்கள். அந்த கிடைத்தல் என்பது அவர்களுக்குள் ஒரு நிலையை அடையும் பொருட்டுதான். இது ஒரு அவலம்தானே. பெரும்பாலானவர்கள் தங்களுக்கு என்ன கிடைக்க வேண்டும் என்று ஏற்கனவே தீர்மானித்து விட்டார்கள். அதனால் அந்த ஏதோ ஒன்று கிடைக்க வேண்டும் என்பதற்காகவே செயல் செய்கிறார்கள். உதாரணமாக, யாரோ ஒருவருக்கு புகழ் சம்பாதிக்க வேண்டும். அதற்காக அவர்கள் ஒரு புத்தகம் எழுதுகிறார்கள் அல்லது சினிமாவில் சேர்கிறார்கள். இப்போது அவர்களின் அடையாளம் ஒரு எழுத்தாளர் அல்லது சினிமா ஸ்டார் என்று ஆகிப்போகிறது. அவர்கள் இந்த முத்திரையோடு தங்களை அடையாளப்படுத்திக் கொள்கிறார்கள். இதுதான் அவர்களின் நிலையை தீர்மானிக்கிறது. அதை போலவே இன்னொருவருக்கு விளையாட்டு வீரர் அல்லது அரசியல்வாதி அல்லது தொழிலதிபர் என்ற அந்தஸ்து வேண்டுமாக இருக்கிறது. தங்களை கோல்ஃபர் என்று சொல்லிக்கொள்பவர்கள் கூட இருக்கிறார்கள். நான் கோல்ஃப் விளையாடுகிறேன், புத்தகம் எழுதுகிறேன், மோட்டார் பைக் ஓட்டுகிறேன், ஆனால் நான் கோல்ஃபர் அல்ல.
ஒரு எழுத்தாளர் அல்ல, ஒரு பைக்கரும் அல்ல. ஒரு அடையாளம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக நான் செயல் செய்வதில்லை. நான் இருக்கும் நிலை என்னுடைய செயலால் பாதிக்கப்படுவதில்லை, தொடப்படுவதில்லை. நான் யோகா கற்றுக் கொடுக்கும் செயலில் ஈடுபட்டிருக்கிறேன் என்பதால் ஒன்றும் நான் யோகி ஆகிவிடவில்லை. எனக்குள் நான் இருக்கும் நிலைதான் என்னை யோகி ஆக்குகிறது. யோகி என்பது என் உள்நிலையின் விளக்கமே ஆகும், என் செயலின் விளக்கம் அல்ல. இந்த விதத்தில் வாழும்போது நீங்கள் யார் என்பது அதற்கே உரிய சூட்சுமமான தன்மையில் மனிதர்களிடம் எப்போதும் தன்னை வெளிப்படுத்திக் கொள்கிறது. நீங்கள் யார் என்பதின் நறுமணம் எப்போதும் உணரப்படுகிறது. நான் எனக்குள் இந்த சுதந்திரமான நிலையில் இருந்து இயங்குகிறேன் என்பதை மனிதர்கள் உணர்கிறார்கள். அது எப்படி என்று அவர்களுக்கு புரிவதில்லை என்றாலும் அதை உணர்கிறார்கள். மிகவும் இளமையில் இருப்பவர்கள் முன்வந்து என்னை அணுகுகிறார்கள். சம வயதானவன் போல என்னை நடத்துகிறார்கள். அவர்களின் நெருங்கிய நண்பனாக கூட நடத்துகிறார்கள். அவர்கள் என்னை sadhguru என்று அழைத்தாலும் அது தூரமான மரியாதையை குறிக்கும் வார்த்தையாக இல்லாமல் பரிச்சயத்தையும் நேசத்தையும் குறிப்பதாகவே இருக்கிறது. நான் பேசுவதெல்லாம் புனித புத்தகங்களிலிருந்து எடுத்த வாசகங்களாக இருந்தால் இப்படிப்பட்ட நட்பும் நேசமும் கிடைக்க சாத்தியமே இல்லை. புத்தகம் என்றால் அது ஞாபகம்தான். ஞாபகம் என்றால் தகுதி வரிசைதான், படிநிலைகள்தான். இந்த தகுதி வரிசை ஒருவரை புனிதமாகவும் இன்னொருவரை மோசமாகவும் மாற்றிவிடுகிறது. புனிதம் என்று கருதப்படுவது அதிகாரம் செலுத்துவதாக ஆகிறது. எது அதிகாரத்திலிருந்து வெளிப்படுகிறதோ அதுதான் உண்மை என்று ஆகிவிடுகிறது. அதோடு முரணை பாருங்கள். இப்படிப்பட்ட உண்மை நிஜமான உண்மையை நாம் ஒருபோதும் உணர முடியாதபடி முடக்கிவிடுகிறது. எது அதிகாரம் செலுத்துகிறதோ அதுதான் உண்மை என்ற கட்டத்திற்கு இன்று வந்துவிட்டோம். அதே சமயம் நாம் உள்முகமாக திரும்பிய உடனே உண்மைதான் ஒரே அதிகாரம் என்று உணர்கிறோம். ஞாபகத்திலிருந்து வெளிப்படும் அனைத்துமே அது எவ்வளவு ஆழம் கொண்டதாக இருந்தாலும் அது கர்ம பந்தனம்தான், கட்டுகள்தான். நான் கர்மாவில் இருந்து வெளிப்படுவது இல்லை, அதனால் நான் கர்மாவை உருவாக்குவதில்லை. அவ்வளவுதான். அவ்வளவு எளிமையானது இது. நான் பேசுவதெல்லாம் உள்ள அனுபவத்திலிருந்து வெளிப்படுகிறது, உணர்தல் என்ற நிலையிலிருந்து வெளிப்படுகிறது, ஏற்கனவே சேகரித்த அறிவிலிருந்து வெளிப்படவில்லை. இதுதான் சித்தம் என்பது. பொருளடக்கம் இல்லாத புத்திசாலித்தனம் இது. மனிதர்கள் ஒரே சமயத்தில் சந்தோஷமாகவும் துன்பமாகவும் அனுபவிக்கும் ஒரே விஷயம் ஞாபகம். ஒரு அடையாளம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக ஞாபகங்களை சேகரித்து அதை திடப்படுத்த முயற்சிக்கிறீர்கள். அதாவது ஒரு நிலையை அடையும் பொருட்டு செயல் செய்ய முயற்சிக்கிறீர்கள். ஆனால் உங்கள் அடையாளமும் சரி அல்லது உங்கள் ஞாபகமும் சரி, அடிப்படையில் அவை நீங்கள் என்பதை பற்றியதே கிடையாது.
இதை பற்றி யோசித்து பாருங்கள். நீங்கள் ஒரு ஹோட்டலில் உட்கார்ந்து காப்பி குடித்து கொண்டிருக்கும் போது உங்களால் அந்த பத்து ரூபாய் மதிப்புள்ள காப்பியைத்தான் அனுபவித்து குடிக்க முடியும். உங்கள் வங்கியில் பத்து கோடி ரூபாய் பணம் இருந்தாலும் அது ஒரு பொருட்டாகாது. அந்த பணம் உங்கள் ஞாபகத்தில் மட்டும்தான் இருக்கிறது. பணத்தை உங்கள் ஞாபகத்தில் தூக்கி கொண்டு அலைகிறீர்கள் என்றால் நீங்கள் இறந்த காலத்தின் உருவாக்கமாக இருக்கிறீர்கள் என்று தானே அர்த்தம். இறந்த காலத்தின் அடிப்படையில் உங்கள் எதிர்காலத்தை அமைத்தால் நீங்களும் இறந்து போனதற்கு சமம்தான். இதனால்தான் நம்மை சுற்றியிருக்கும் முகங்கள் விரைப்பாக இருக்கின்றன. கல்லறைக்குள் இருப்பது போல. எப்படியும் கல்லறை என்பது இறந்து போனதன் இருப்பிடம்தானே. கர்மா என்பதும் அதுவேதான், இறந்து போனதன் இருப்பிடம்தான். உங்களின் எதிர்காலத்தில் செயல்படுத்தக்கூடிய கர்மா உங்கள் எதிர்காலம் அப்படியே உங்கள் இறந்த காலத்தைப் போலவே இருக்கும்படி உறுதி செய்கிறது. உங்களுக்கு புதியதாக ஒன்றுமே நிகழ்வதில்லை என்றாகும் போது பிறகு என்ன, போய் கல்லறைக்குள் படுத்துக்கொள்வதுதானே. தலைப்பு: நோய்கள் வருவது ஏன்? பெரும்பாலான மனிதர்களின் ஒதுக்கப்பட்ட கர்மாவில் அதற்கே உரிய நுட்பமான விஷயங்கள் இருக்கின்றன. அதில் ஒரு பெரும் பங்கு உடல் ரீதியான செயலுக்கே என்று ஒதுக்கப்படுகிறது. மற்ற பகுதிகள் எண்ணம், உணர்வுகள், தியானத்தன்மை ஆகியவற்றுக்காக ஒதுக்கப்படுகின்றன. நவீன வாழ்க்கை முறையின் பிரச்சனை என்னவென்றால், பெரும்பாலான மனிதர்களுக்கு அவர்களின் உடலுக்காகவும் உணர்வுகளுக்காகவும் அளிக்கப்பட்டிருக்கும் சக்தி அவர்களின் ஆயுள் காலத்தில் முழுமையான வெளிப்பாட்டை அடைவதில்லை. நாகரிக சமுதாயத்தில் வாழ்பவர்கள் வெளிப்படுத்தாத உணர்வுகளை தங்களுக்குள் மிகப்பெரிய அளவில் வைத்திருக்கிறார்கள். இப்படி உணர்வுகள் முழுமையாக வெளிப்படாமல் இருந்தால் அந்த சக்தி திசை திரும்பி ஒருவரின் ஆரோக்கியத்திற்கும் நலனுக்கும் ஆழமான கேடாக மாற முடியும். உலகமெங்கும் மன உளைச்சலும் மனநல பாதிப்புகளும் அதிகரிக்க இது காரணமாகிறது. அமெரிக்காவில் ஒரு குறிப்பிட்ட வருடத்தில் ஐந்து பேரில் ஒருவர் ஏதோ ஒரு விதமான மனநல பாதிப்பில் இருப்பதாகவும் ஐம்பது சதவிகிதம் பேருக்கு தங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு கட்டத்தில் மனரீதியான பாதிப்பு ஏற்படுவதாகவும் சொல்கிறார்கள். இது திகைக்க வைக்கும் புள்ளி விவரம் அல்லவா? தயக்கமில்லாமல் உணர்வுகளை வெளிப்படுத்துவதை பலவீனத்தின் அறிகுறியாக, நயமும் நுணுக்கமும் குறைந்ததாக நாகரீக சமுதாயம் கருதுகிறது. அதுதான் பிரச்சனை. இப்படி அமிழ்த்தி வைப்பதால் ஒரு மனிதரின் கட்டமைப்பில் சொல்லப்படாத பாதிப்புகள் ஏற்பட முடியும். உலகத்தின் தொண்ணூறு சதவிகிதம் பேருக்கு உணர்வுகள் முழுமையாக வெளிப்படுவதே இல்லை என்று சொல்வேன். அவர்களின் நேசம், அவர்களின் சந்தோஷம், அவர்களின் துயரம் எல்லாவற்றை பற்றியும் பயப்படுகிறார்கள். சத்தமாக சிரிப்பது கூட ஒரு பிரச்சனையாக இருக்கிறது.
அது நேர்த்தி இல்லாததாக, நயம் இல்லாததாக பார்க்கப்படுகிறது. சத்தமாக அழுவதும் ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. இது நுணுக்கம் இல்லாததாக, பாங்கு இல்லாததாக பார்க்கப்படுகிறது. இப்படி தடுப்புகள் நிறைந்த கலாச்சாரத்தை நமக்கு நாமே ஆழமாக அமைத்து கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கும் கர்மாவின் பெரும்பங்கு உடல் அளவிலான செயலுக்காக இருக்கிறது. இன்று பெரும்பாலானவர்களுக்கு உடல்தான் தங்கள் அடையாளத்தின் முக்கிய ஆதாரமாக இருக்கிறது. இப்படியாக இதன் விகிதம் ஆளுக்கு ஆள் மாறுபடலாம் என்றாலும் தொண்ணூத்தைந்து சதவிகித நேரங்களில் ஒதுக்கப்பட்டிருக்கும் கர்மா வெளிமுகமான செயலை நோக்கித்தான் இருக்கிறது. ஆனால் நவீன வாழ்க்கை முறையில் உடல் செயலின் அளவு மிகவும் குறைந்துவிட்டது. மனிதர்கள் அவர்களின் உடலை முன்பு பயன்படுத்திய அளவு இப்போது பயன்படுத்துவதில்லையே. இந்த பயன்படுத்தப்படாத சக்தி வெளிப்படாமல் உடலிலேயே முடங்கி கிடந்தால் இது எளிதில் நோய்களை உருவாக்க வாய்ப்பிருக்கிறது. நவீன மனங்களில் இன்று வினோதமான உளவியல் கோளாறு ஏற்பட இது காரணமாகிறது. உடல் செயலில் உங்களை தீவிரமாக ஈடுபடுத்தி கொண்டால் பதற்றமாக உருவெடுக்கக்கூடிய சக்தியை பெருமளவில் செலவழித்து விடுகிறீர்கள். ஆனால் இப்போது மனிதர்கள் இவ்வளவு செயலற்று போய்விட்டதால் பெரும்பாலும் ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு விதமான உளைச்சலில் இருக்கிறார்கள் அல்லது இயல்பாக இல்லாமல் சுகமின்றி இருக்கிறார்கள். ஒப்பிட்டு பார்த்தால் ஏதோ ஒரு வடிவில் தீவிரமான உடற்பயிற்சியில் ஈடுபட்டிருப்பவர்கள் பெரும்பாலும் வேறு நிலையிலான அமைதியும் சமநிலையும் கொண்டிருப்பதை கவனிப்பீர்கள். அதோடு அவர்கள் உடல் இன்பத்திலும் உடல் சார்ந்த மற்ற வேட்கைகளிலும் சிக்கிப்போவது மிகவும் குறைவாக இருக்கிறது. அந்த மனிதரின் ஒரு அம்சம் முழுமையான வெளிப்பாட்டை அடைந்திருப்பதுதான் இதற்கு காரணம். செயல் இல்லாமல் இருப்பதன் ஒரு விளைவு நோய்கள். வெளிப்படாமல் அடைக்கப்பட்டிருக்கும் சக்தி காரணமாக உடல் ரீதியான படபடப்பும் பதற்றமும் ஏற்படலாம். நவநாகரீக மனிதர்களை பீடித்திருக்கும் நாட்பட்ட சுகக்குறைவிற்கும் சஞ்சலத்திற்கும் காரணம் என்னவென்று இது விளக்குகிறது அல்லவா? மனிதர்கள் எந்த விதத்தில் உட்காருகிறார்கள், நிற்கிறார்கள் என்பதே அவர்களில் சுகமில்லை என்று காட்டிவிடும். இதை கவனித்திருக்கலாம். அவர்கள் பயிற்சி செய்து தங்களின் அசைவுகளில் ஒரு நயமான நேர்த்தியை கொண்டு வந்திருக்கலாம் என்றாலும் அதில் அந்த இயல்பான சுகம் இருப்பதில்லை. உங்கள் அசைவுகளில் நகர்வில் இருக்கும் சுகமற்ற தன்மையை நீங்கள் நீக்கினால் அது உள்முகமாக இன்னொரு பரிமாணத்திற்கு மாறுகிறது. அங்கே வெளிப்படுவது சுலபமாகி போகிறது. அதாவது அது உங்களின் சக்தி நிலையில் குடிகொண்டு வளரும். காலப்போக்கில் சக்தி நிலையில் இருக்கும் இந்த சஞ்சலம் ஒரு நோயாக வெளிப்படுகிறது. isha யோக மையத்தில் பல சாதகர்கள் எந்த அளவுக்கு தீவிரமான செயல்நிலையில் வைக்கப்படுகிறார்கள் என்றால் ஆன்மீக பாதையில் இருப்பவர்கள் போய் ஒரு நாளில் இருபது மணி நேரம் வேலை செய்வானேன் என்று நீங்கள் வியக்க வாய்ப்பிருக்கிறது. பொதுவான புரிதலில் ஆன்மீகம் என்றால் ஒரு மரத்தடியில் அரை தூக்கத்தில் இருப்பதுதான் என்று நினைக்கிறார்கள். இதற்கும் உண்மைக்கும் மிகப்பெரிய இடைவெளி இருக்கிறது. ஈஷாவில் இவர்கள் செய்யும் தீவிர உடல் செயல் ஆன்மீக பயணத்தின் இன்றியமையாத அங்கமாகும். இவர்கள் தங்களின் ஒதுக்கப்பட்ட கர்மாவையெல்லாம் முழுவதையும் குறிப்பிட்ட காலத்திற்குள் முடித்துவிட வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். உங்களுடைய எண்ணம், உணர்வு, சக்தி ஆகியவற்றை ஈடுபடுத்தாமல் உடல் செயலை செய்ய சாத்தியமே இல்லை. அதே செயல் என்னவோ வேறு நிலைகளிலான ஈடுபாட்டிலும் செய்யப்படலாம். வெறும் பிழைப்புக்காக மட்டும் வேலை செய்பவர்கள் பெரும்பாலான நேரம் கட்டப்பட்டவர்களாக, திணறி தவிப்பவர்களாக தம்மை உணர்கிறார்கள். அதே சமயம் ஒவ்வொரு நிலையிலும் உங்கள் செயலுடன் ஆழமாக ஈடுபட்டிருந்தால் செயல் என்பது உங்களுக்கு புத்துணர்ச்சி ஊட்டுவதை உணர்வீர்கள். அது உங்களுக்கு சோர்வு தருவதாக இருப்பதில்லை. இந்த கர்மாவை நீங்கள் செலவழித்து விட்டால் பிறகு கட்டாயமான செயலுக்கு அவசியமே இருக்காது. இதன் பின் செயல் என்பது நம் தேர்வாகவே இருக்கும். ஒதுக்கப்பட்ட கர்மா கழிந்துவிட்டால் ஒருவரை சும்மா உட்காரும்படி சொல்லலாம். அதில் அவருக்கு எந்த போராட்டமும் இருக்காது. உடல் சிரமமில்லாமல் இயல்பாக ஒத்துழைக்கும். ஈஷாவின் உயர்நிலை வகுப்புகளில் பங்கேற்பாளர்களை தீவிரமான உடலை நொறுங்கும்படியான செயல்களில் ஈடுபடுத்துகிறோம். அதனால் அதற்கு பின் அவர்கள் அசைவில்லாமல் உட்கார முடிகிறது. இப்போது தியானம் இயல்பாக நிகழ்கிறது. உடல் செயலுக்காக ஒதுக்கப்பட்ட சக்தி உங்கள் அமைப்பில் பயன்படாமல் கிடந்தால் உங்களால் தியானம் செய்ய முடியாது. அந்த சக்தி உங்களுக்கு பரபரப்பை, இயல்பின்மையை ஏற்படுத்தும். நிச்சயமாக நோய் ஏற்பட மற்ற காரணங்களும் இருக்கின்றன. சூழ்நிலைகள் கூட காரணமாகின்றன. அதோடு கர்ம ரீதியான காரணங்கள், பரம்பரை காரணங்களில் இருந்து தனிப்பட்ட கர்ம காரணங்கள் வரை உங்கள் சக்தி ஒரு குறிப்பிட்ட விதத்தில் செயல்பட்டு நோயை உருவாக்குவதில் இந்த காரணங்களுக்கும் ஒரு பங்கு இருக்கிறது. ஆனால் பலரும் நோய்வாய்ப்பட காரணம் அவர்கள் தங்களின் ஒதுக்கப்பட்ட கர்மாவை புத்திசாலித்தனமாக கையாள்வது இல்லை. இன்றைய உலகில் குறிப்பிடத்தக்க அளவில் பயன்படுத்தப்படும் ஒரு சக்தி அம்சம் மனதளவிலான சக்தி. அதே சமயம் மனதளவிலான சக்தியை அதிகப்படியாக பயன்படுத்துவதால் ஒருபட்சமான சமநிலையற்ற வளர்ச்சி ஏற்படுகிறது. இதனால் நோயும் உருவாகிறது. ஒரு நாட்டின் தேசிய பட்ஜெட்டை எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு குறிப்பிட்ட தொகை கல்விக்காக ஒதுக்கப்படுகிறது. ஒரு குறிப்பிட்ட தொகை தொழில்துறைக்கு என்று ஒதுக்கப்படுகிறது. குறிப்பிட்ட தொகை விவசாயத்திற்கு, வளர்ச்சி பணிக்கு, பாதுகாப்பு துறைக்கு என்று இப்படி பல. ஆனால் இவை எல்லாமே செலவழிக்கப்படாமல் இருந்தால் பொருளாதாரம் பாதிக்கப்படுகிறது தானே. நம் உடலுக்குள்ளும் அதேதான் நிகழ்கிறது. முழுமையான வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள் பெரும்பாலும் வயதாகும் போது இயல்பாகவே ஒரு சமநிலையான அமைதியான நிலையை அடைகிறார்கள்.
ஒதுக்கப்பட்டிருக்கும் கர்மா கழிந்ததும் வயது அதிகம் இருப்பவர்களில் ஏற்படும் மாற்றங்களை நீங்கள் கவனிக்க முடியும். அவர்களின் தூக்க நேரம் குறைகிறது. அவர்கள் தூங்கும் போதும் அது ஆழமான உறக்கமாக இருக்கிறது. அவர்களின் ஒதுக்கப்பட்டிருக்கும் கர்மா ஒரு முடிவை நெருங்கிக் கொண்டிருக்கிறது என்பதற்கு இது ஒரு அறிகுறியாக இருக்கலாம். அந்த விசாலமான கர்ம கோடவுன் என்னவோ அப்படியே இருக்கிறது என்றாலும் அதில் ஒரு தவணை நிறைவை நெருங்க ஆரம்பித்திருக்கிறது. ஒரு எச்சரிக்கை: ஆழமான தூக்கம் என்றாலே ஒதுக்கப்பட்ட கர்மா முடிகிறது என்று அர்த்தம் கொள்ள வேண்டியதில்லை. அதே சமயம் வயதானவர்களில் அதற்கான குறியீடுகளில் ஒன்றாக இது இருக்கலாம். கர்மாவின் ஒரு தவணை முடிந்ததும் உள்நிலையில் கலக்கங்கள் குறைகின்றன. ஒரு புதிய சாந்தமும் சமநிலையும் உதிக்கின்றன. நன்கு கைதேர்ந்த ஆன்மீக சாதகர்கள் சிலர் தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட கர்மாவை கடந்து போகவும் வாய்ப்பிருக்கிறது. இது அவர்களுக்கு ஒரு அமைதியான தோற்றத்தை அளிக்கலாம். ஆனாலும் அவர்கள் இன்னும் தங்களின் சேகரிக்கப்பட்ட கர்மா மொத்தத்தையும் கடந்து போகவில்லை. இப்போது அவர்கள் சில்லறை வியாபாரம் நடக்கும் கடையிலிருந்து நகர்ந்து மொத்தமான கோடவுனுக்கே வந்துவிட்டார்கள். அப்படி இருந்தாலும் அங்கே ஏராளமான கர்மா சேகரிப்பில் இருக்கிறதே. ஒரு ஆன்மீக சாதகரை பொறுத்தவரை ஒதுக்கப்பட்ட கர்மா என்பது பாலின் மேல் இருக்கும் ஆடை போன்றது. இந்த பிறவியில் மேற்பரப்பிற்கு வந்திருக்கும் கர்மா இது, அவ்வளவுதான். நீங்கள் பாலை நன்றாக காய்ச்சினால் பாலாடை இன்னும் அதிகமாகலாம். இப்படியாக ஆன்மீக முறை என்பது ஒருவர் தன்னை போதிய அளவு சமைத்து கொள்ளும் விதமாகும். இதன் மூலம் உங்களின் கர்ம கோடவுனில் இருந்து முடிந்தளவு கர்மாவை இந்த பிறவியிலேயே வெளியே எடுத்து நீங்கள் நல்ல உடல் திறனும் விழிப்புணர்வும் கொண்டிருக்கும் போதே அந்த கர்மாவை கையாள முடியும். விடுதலையை தேடும் ஒவ்வொருவரின் நோக்கமும் இதுதான். வாழ்க்கை உங்கள் கர்மாவை எடுத்து உங்கள் மீது எரியும் வரை காத்திருக்காமல் அதை இப்போதே கையாள வேண்டும். இதுதான் நோக்கம். நமஸ்காரம்.